நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றா அந்த பிள்ளை மட்டும் அங்கே போனால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்னா அதே மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க இங்கே வர்ற பொண்ணுங்களும். நேற்று வரைக்கும் அந்த மனிதன் யாருன்னே தெரியாது, தொட்டது கிடையாது. இன்றைக்கி தொடுறாருன்னா இந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் சரியாக இருக்குன்னா எப்படி முதல் நாளே எப்படி சரியாகும்? ஒரு வேலைக்கார பொம்பளை கூட சரியாக வரமாட்டான். நான் போய் தான் ஆவேன், எனக்குன்னு ஒரு சுதந்திரம் இல்லைன்னு கத்துவான் பார்த்து. என் பொண்டாட்டி முன்னுக்கு நீ கேவலப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லி அன்னைக்கு வம்பா போவேன் பார்த்து. ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். பெண்ணுக்கு ஆபரணம் தங்கம் கிடையாது பார்த்து. பெண்ணுக்கு உண்மையிலே ஆபரணம் மௌனம் பார்த்து. கோவப்படுறா, கத்துறா, எரிச்சல் அடைகிறான்னு இழந்து வரவா அப்படி தான் இருப்பாள். அதை கொஞ்ச நாள் கழிச்சோன்னா இதை நம்ம வீடுன்னு உணர்ற வரைக்கும், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை அப்படி பார்த்துக்குருவா. உங்கள் பெண்ணு காப்பாற்ற போகிறது கிடையாது, உங்கள் தலைமுறையை வர்ற மருமக தான் காப்பாற்ற போகிறா உங்கள் தலைமுறையை. வணக்கம், மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு தலைப்பு, புகுந்த வீட்டில் வந்த பெண் ஏன் கோபப்படுகிறார்? இந்த கோபப்படுறதுக்கு காரணம் என்ன? தான் வாழ்ந்த வீட்டில் எல்லாத்தையும் இழந்து தான் அவ இங்கே வர்றா. அவள் படுத்த பாயிலிருந்து, அவள் சாப்பிட்ட தட்டிலேருந்து, அவள் படுத்த இடத்துலேருந்து, அவள் தூக்குன போர்வையிலேருந்து எல்லாத்தையும் இழந்துட்டு வர ஒரு பெண் எப்படி இங்கே வருவா? இப்படி வரும்போது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அவள் மன ரீதியாக எவ்வளோ தூரம் பாதிச்சிருப்பா? அவள் உடல் ரீதியாக ஒரு பக்கம் இருந்தாலும் மன ரீதியாக எவ்வளவோ பாதிச்சிருப்பாள். இந்த வீட்டில் வந்தோடனே உடனே இன்வால்மெண்ட் ஆயிடணும் அந்த வீட்டுக்குள்ளே. ஆனால் இதே செய்கை வந்து ஒரு ஆண் அங்கே போய் செய்ய முடியுமா? அம்மா அப்பா வீட்டில் செய்கிறத அப்படியே போய் அது ஒரு ஆண் அவங்க வீட்டில், மாமனார் வீட்டில் போய் செய்ய முடியுமான்னு முடியாது பார்த்து. அது ஓரமாக தான் உட்காந்துட்டு இருப்பான். ஆனால் இதே பெண்ணு வந்த உடனே உள்ள இன்வால்மெண்ட்டோடு அந்த வீட்டுக்குள்ளே சமைக்கிறதுலேருந்து எல்லாமே அவ எடுக்கிறது, பாத்ரூம் போகிறதுலேருந்து எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறான்னா அவள் என்ன மனநிலையில் அவள் வாழ்ந்துருப்பாங்க. இது ஒரு விதமான சைக்காலஜி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை வளரும் போதே அவங்க தாய் என்ன சொல்லி வளர்க்குறாங்கன்னா சுயவசியம் பண்ணிடுவாங்க. நீ இங்கே வாழ்கிறவ இல்லை, புகுந்த வீட்டில் போய் வாழ போகிறவ, அதனால் இந்த வேலையை ஒழுங்காக பாரு, இல்லாட்டி என்ன பிள்ளையை எப்படி பெற்று வளர்த்துருக்காங்க பாருன்னு சொல்லி என்னையை தான் வைவாங்கன்னு சொல்லி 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 ஒரு பெண்ணை வளர்க்குறாங்க. அந்த பெண் புகுந்த வீட்டுக்கு போய் அது ஒரு பிள்ளை பெண் பிள்ளையை பெற்றாலும் அதே மாதிரி தான் அந்த பிள்ளையை வளர்க்குறாங்க. ஏதோ சுயவசியம் பண்ணுற மாதிரியே இருக்குது பெண்கள். இதெல்லாம் சில பெண்கள் புரிஞ்சோன்னா தான் ஆதங்கத்தில் என்ன செய்கிறாங்கட்டா வீட்டுக்காரர் மேலேயும் அந்த வீட்டு மேலேயும் கோவப்படுறா பார்த்து. இந்த கோவம் வந்து நியாயமான கோவம் தான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த வீட்டை அமைக்கணுமா இல்லை? அமைக்கணும்ல. அவங்கள சுற்றி இருக்கவங்க ஒரு கணவனாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், கொழுந்தனாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்காரருடைய தங்கச்சி, அக்கா, யாருனாலும் நீங்களும் ஒரு பெண்ணு தானே. இதையே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வர மாட்டேங்குது. நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றா அந்த பிள்ளை மட்டும் அங்கே போனால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்னா அதே மாதிரி தானே அவங்க நினைப்பாங்க இங்கே வர்ற பொண்ணுங்களும் நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு. அந்த பிள்ளை இவ்வளோ வேதனைப்படுறானா அப்படி தான் இருப்பா, வேறு வழி இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் இழந்துட்டுலாம் வந்திருக்கா, இறந்து வர்றா திருப்பி பிறந்து உங்கள் வீட்டுக்குள்ளே. அதான் புகுந்த வீடாக இருக்குது. அந்த வீட்டில் வந்து அவள் கோவப்படுறான்னா நியாயமான கோவம் தான் அவளுக்கு. எல்லாத்தையும் இழந்துட்டேன்ல, அப்போ நான் எப்படி இப்போ நிர்கதியால் நிற்கிறேன், யார் இருக்கேன் எனக்கு? நேற்று வரைக்கும் அந்த மனிதன் யாருன்னே தெரியாது, தொட்டது கிடையாது. இன்றைக்கி தொடுறாருன்னா இப்போ அந்த பெண்ணு கோபம் வருமா வராதா? இதெல்லாம் அவளுடைய வாழ்க்கையில் உள்ள பெரிய மாற்றத்தை உருவாக்குது. அந்த மாற்றத்தை பார்க்கும்போது அவள் ஆதங்கப்படுவா, கோவப்படுவா, நியாயமான கோபம் தான். அப்புறம் இந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் சரியாக இருக்கும்னா எப்படி முதல் நாளே எப்படி சரியாகும்? ஒரு வேலைக்கார பொம்பளை கூட சரியாக வரமாட்டாள் வீட்டுக்குள்ளே வந்தோடனே. அவளுக்கு 1000 குறை சொல்லி அவளை திருத்தணும். ஒரு பொண்ணு புது பொண்ணாக வீட்டுக்கு வர எவ்வளோ எதிர்பார்ப்போடு வருவா. அதெல்லாம் நம்ம இந்த பெண்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அது பார்த்து ஆதங்கம் தான் படுவா, இல்லைன்னு சொல்ல முடியாது. கோவப்படுறா, கத்துறா, எரிச்சல் அடைகிறான்னு இழந்து வரவா அப்படி தான் இருப்பாள். அதை கொஞ்ச நாள் கழிச்சோன்னா இதை நம்ம வீடுன்னு உணர்ற வரைக்கும், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டை அப்படி பார்த்துக்குருவா. ஒரு தலைமுறையை பெற்றெடுத்து கொடுக்குற போகிற பெண்ணை எப்படி மதிக்கணும்? உங்கள் தலைமுறையை அவள் தான் கொடுக்க போகிறா. உங்கள் பெண்ணு காப்பாற்ற போகிறது கிடையாது. உங்கள் தலைமுறையை வர்ற மருமக தான் காப்பாற்ற போகிறா. உங்கள் தலைமுறையை அவளுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், அதுக்கு கொடுக்கணும். வேலைக்காரி மாதிரியே நடத்தினா அப்போ அந்த பாதிப்பு எங்கே வரும்? யாராவது சிக்கினாங்கன்னா அவனை சிதைக்கிற அளவுக்கு அவள் பேசுகிறா. பார்த்து இவ்வளோ எரிச்சல் படுறா, கோவப்படுறான்னா படம் தான் செய்வான். அவன் மனநிலையை முதல்ல புரியணும். அவன் நிலையில் நின்று பாருங்கள். நீங்கள் அதே மாதிரி போயிடுவீங்களா ஒரு வீட்டில்? ஓப்பனாகவே சொல்கிறேன், அவங்க வீட்டில், மாமனார் வீட்டில் சொல்கிறேன், அந்த பொண்ணோடைய தாய் வீட்டில் போய் நீங்கள் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பாத்ரூமில் அந்த மாதிரி இருந்துருவீங்களா? எவ்வளோ நெளி நெளிறீங்க ஒரு ஆம்பளையாக இருந்து. அப்போ ஒரு பெண் எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே வாழ்கிறா? அந்த பாத்ரூம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த வீட்டில் சாப்பாடு தட்டு எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்கே உட்காரணும்னு தெரியுமா? எங்கே தூங்கணும்னு தெரியுமா? அவள் எங்கே ஓய்வு எடுப்பான்னு தெரியாதா? ஒரு இடத்துல அமைதியாக உட்காரணும்னு நினச்சானா எந்த இடத்துல போய் உட்காருவான்? அந்த பெண்ணுடைய நிலையிலேருந்து யாருமே பார்க்கறதில்ல. வந்துட்ட ஒரு வேலைக்காரி மாதிரி அந்த பெண்ணை பார்த்தா பாவம் அது உண்மையிலே. அந்த இந்த மாதிரி உங்கள் பொண்ணை வளர்க்கும்போது உங்கள் பொண்ணு இப்படி இருந்தால் நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு பெண்ணு தானே. பெண்கள் பிரச்சனை பெண்களாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் பெண்ணு பெண் மேலே தான் குறை சொல்கிற மாதிரி இருக்குது. ஆம்பளை பிள்ளை பெற்றது நிறைய நினைக்கிறீங்களா? நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம பிள்ளை இப்படி இருந்தால் ஏற்றுக்குருவீங்களா? ஒரு ஜோக்காக கூட ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு கல்யாணத்தப்போ அழுதுகிட்டே இருந்திருக்கா. அப்பாட்ட போய் கேட்டிருக்காரு, ஏன்ப்பா அழுகிற? உங்களை பார்த்தா அழுகலையே, அவளுக்கு அவங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினச்சாலாம். அதுக்கு அவர் சொன்னார், அப்பாக்காரரு, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அதுக்கப்புறம் உன்னைய வச்சுட்டு தான் எல்லோரும் அழுவாங்க அப்படின்னாராம். இந்த நிலைமையில வாழ்கிறது. அவள் எவ்வளோ வேதனைப்பட்டு தான் அந்த அழுது வர்றா, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு அந்த வாழ்க்கையை அவளுக்கு ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் கொடுக்கணும்ல, அது உங்களுடைய கடமையாக இருக்குல்ல. இல்லாட்டி எதுக்கு கல்யாணம் முடிச்சு அந்த பொண்ணோடைய வாழ்க்கையை வேறு கெடுத்துக்கிட்டு அவ பாட்டுக்கு அவங்க அம்மா வீட்டில் அம்மா வீட்டில் நிம்மதியாக தானே இருந்திருக்கா. ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல கணவன் இருப்பான், நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்கலாம் தானே ஒரு வீடை தேடி வர்றாங்க. அவளை எவ்வளோ அவமரியாதைப்படுத்தி அப்புறம் எப்படி நல்ல குழந்தைகளை அவள் பெற்றெடுத்து உங்கள் கையில் கொடுப்பான்? வந்த உடனே அவ்வளோ டார்ச்சர் பண்ணி வந்த மருமகன் சொல்லி இந்த நிலைமைக்கு ஆனோம்னா உங்கள் தலைமுறை தான் பாதிக்க போகுது. உங்கள் குழந்தை சரியில்லாமல் போயிடும். அந்த பெத்த குழந்தைய பார்த்தீங்கன்னா பேர குழந்தைங்க சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு யாருக்கான திருப்பி அந்த பொண்ணை தான் சாட்டுறது. எப்படி பிள்ளையை பெற்று கொடுத்துருக்கா பாருன்னா அவள் என்னத்துக்கு செய்வா? அவள் மனநிலை பாதிக்கும் போது அந்த குழந்தையும் பாதித்து தானே வரும். மூளை வளர்ச்சி இல்லாமையும் மன வளர்ச்சி குன்றி தான் அந்த குழந்தை இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாலாம் வச்சுருக்கணும் அந்த நேரங்களில். அதனால் அந்த குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உங்களை நம்பி வர பிள்ளைய, உங்கள் சந்ததியை உருவாக்குற குழந்தைய, அந்த குழந்தைய அது குழந்தையாவே பாருங்கள். உங்கள் மகளை பார்க்குறீங்களோ அப்படி தானே பாருங்க. அதனால தான் மருமகள்னு வச்சாங்க. அப்பாக்காரர் சொல்கிறாரு, பையனை பார்த்து கூப்பிட்டு, தம்பி ஏதாவது படத்துக்கு போனால் போயிட்டு வாப்பா, அவளை கூட்டிகிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டுங்கிறாரு. பார்த்து சரிப்பான்னு கிளம்பி போயிட்டான். பார்த்து உடனே அம்மாக்காரம்மா, அவங்க தான் வீட்டில் அவங்க வாட்டுக்கு தானே இருக்காங்க, அவங்கள எதுக்கு படத்துக்கு அனுப்பி விடுறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நம்ம போக வேண்டாம்னு சொன்னாலும் போயிடுவாங்க, அதுக்கு நம்மளே மரியாதை அனுப்பிச்சி விட்றது உன்னதம் அப்படின்னுக்கிறார். இப்போ போயிட்டு வரும்போது ஹோட்டலில் சாப்பிட்டு வந்து அத்தைக்கு மாமாவுக்கு சாப்பாடு வாங்கணுங்கன்னு சொல்லி அவள் வாங்கிட்டு வருவாள். ஆனால் அவங்களே போயிருந்தால் அவங்க மட்டும் சாப்பிட்டு வந்திருப்பாங்க. பார்த்து இந்த மரியாதை நம்மளே ஏற்றுக்கிறோம், நம்மளே கொடுத்துடணும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்துட்டோம்னா உங்கள் மேலே இப்போ ஒரு சமயம் சூழ்நிலை சரியில்லை வெளியில் நீங்கள் சொல்லலாம், இப்போ வேணாம்ப்பா இன்றைக்கி அவங்க போகணும்னு சொல்லும்போது நீங்கள் வேணாம்ப்பா இன்றைக்கி சூழ்நிலை சரியில்லை நாளைக்கு போனால் கேட்பாங்க, ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அன்றைக்கி அப்பா அவரே அனுப்பிவிட்டவர் இன்றைக்கி ஏன் எதுவும் சொல்கிறாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அவர் புரியும், பசங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் புரியும். அப்போ நீங்கள் நீங்கள் அனுப்பலை அப்படின்னா இப்போ சொன்னால் கேட்க மாட்டாங்க. பார்த்து நான் போய் தான் ஆவேன், எனக்குன்னு ஒரு சுதந்திரம் இல்லையான்னு கத்துவான். பார்த்து என் பொண்டாட்டி முன்னுக்கு நீ கேவலப்படுத்துறீங்க அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லி அன்னைக்கு வம்பாக போவேன். பார்த்து அப்போ என்னைக்கா பிரச்சனை நான் தான் சொன்னேன் நீங்களும் சண்டை போடுவீங்க. 90% இந்த வாய் வார்த்தையில் தான் நடக்குது. பார்த்து இந்த வாயை குறைச்சாலே போதும். ஒரு சம்பவம் மயிலாப்பூரில் நடந்தது. ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா, அதோடைய மருமகன், அதோடைய மருமக பார்த்து ரெண்டு மருமகன், அந்த அம்மா வயசானவங்களுக்கு டிவியில் ஒரு சமையல் கலையை பற்றி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சாப்பாடு சரியில்லை, இப்படி சமைச்சிருந்தா அப்படின்னு ஒரு மருமகன் சொல்லுது. இல்லை இதுதான் சரியான டிஷ், சரியாக தான் சொல்கிறாங்க டிவியில் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் பேசுகிறது சண்டையில் போகிற லெவலுக்கு போகும்போது டிவி சவுண்டே அவங்களுக்கு பிரச்சனையே, ஹாலில் போய் வெளியில் போய் வராண்டாவில் போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு சொந்தக்காரர் கூட இருந்திருக்கா அந்த பாட்டிக்கிட்ட, ஏன் பாட்டி இதில் என்ன பாட்டி இந்த இதில் எது சரியான சமையலாக இருக்கும் அப்படின்னு, ஏதாவது ஒன்று உங்களுக்கு சரி இல்லை தப்புன்னு சொல்ல தெரியுங்களா உங்களுக்கு, நீங்கள் சொல்லுங்கள் பாட்டி உங்களுக்கு தெரியுமா? தெரியும்ப்பா அப்படின்னு. பிரச்சனையே முடிஞ்சுப்பா பாட்டி, அந்த அவங்கள கூட்டிகிட்டு வரேன் நான், வேணாம்ப்பான்ட்டாங்க. ஏன் பாட்டி நான் யாருக்கா ஒரு ஆளுக்கு தான் சப்போர்ட்டில் போகணும், நான் யாராவது ஒரு ஆள் சப்போர்ட்டில் போயினா அவள் ஊருக்கு போன அன்னைக்கு இவ எப்படி சோறு போடுவா எனக்கு அப்படின்னு கேட்டுச்சா அந்த பாட்டி.
ஏன்பா நான் சோறு சாப்பிட்றது நிம்மதியாக இருக்க உனக்கு பிடிக்கலையா அப்படின்னுச்சா. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நடந்த சம்பவம் கேட்டால் மட்டும்தான் அந்த அம்மா பதில் சொல்லும் பார்த்து. நீ கேட்காம நிறைய பதில் கிடைக்கிது பார்த்து. அந்த அம்மா கேட்டால் மட்டும்தான். ஆனால் சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரியல. அந்த அம்மா இறந்துடுச்சு. லண்டன்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, நியூயார்க்லேருந்து எல்லா பேர பசங்களும் வந்துட்டாங்க அந்த அம்மா அடக்கம் பண்ணுறது. ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த அம்மா செய்யுது, தேவையில்லாமல் பேசாத பார்த்து. கேட்டால் மட்டும் இப்படி செய்ப்பான்னு சொல்லுங்க. அந்த அமைதியை பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அந்த அம்மாவை அடக்கம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்து. உண்மையிலே சென்னையில் உள்ள மயிலாப்பூர் நடந்த ஒரு சம்பவம் பார்த்து. ஒரு பெண்ணால் ஒரு மௌனமாக இருந்த மனுஷன் பாதி பிரச்சனை தீர்ந்து போச்சு. ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். பெண்ணுக்கு ஆபரணம் தங்கம் கிடையாது பார்த்துக்கு. பெண்ணுக்கு உண்மையிலே ஆபரணம் மௌனம் பார்த்துக்கு. ஆனால் எந்த பெண்களும் அந்த மௌனத்தை விரும்பி அணியவே மாட்டேங்கிறாங்க. அதை மெயின்டைன் பண்ணாலே போதும், சிறந்த குடும்பத்தை நீங்கள் சந்திக்கலாம், சிறப்பாக நீங்கள் வாழலாம். நன்றிகள் பல பார்த்து.